என்னம்மா பண்ணுறியா? டீ போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னம்மா அது?
நீர் உருண்டை செஞ்சம்மா.
நீர் உருண்டை செஞ்சியா?
ம், நீங்கள் தான் அக்கா வீட்டுக்கு போயிட்டியா?
அதான். ஆமாம்.
சரி நம்மளே செஞ்சுருவோன்னு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன்.
சரி சரி, நான் அங்கே போனேன் அக்கா வீட்டுக்கு.
கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். அம்மா டீ போட்டுக்கிட்டு இருக்கையில் நீர் உருண்டை செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இந்த காப்பி குடிக்கையில் சாப்பிட்லாம்ல. நான் அப்பாவும் இப்போலாம் வந்தாங்க.
ஆமாம், சூடாக இருக்குது.
நல்லா சூடாக இருக்குது.
இன்னும் நாங்களே சாப்பிடல, வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
ம், நீ என்கிட்ட சொல்லலையா நீ?
நீங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டியா?
ஆமாம்.
ஆமாம். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் எங்கே பாட்டின்னு வேற கேட்க போகிறாங்க.
நான் பிள்ளை
நீங்கள் எங்கே வீட்டில் இருக்கீங்க? அக்கா வீட்டுக்கு போகிறது, அப்புறம் இந்த அவங்க வீட்டுக்கு போகிறது, இவங்க வீட்டுக்கு போகிறது.
இல்லைம்மா, என் அக்கான்னா என் பேர பிள்ளை மலைக்கு போகுது நாளைக்கு, முடி கட்ட போகுது காலையில், அதுக்காக போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஆ ஆ சரி சரி, நான் அதெல்லாம் சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
அவன் பாட்டி இல்லை, காமிச்சிட்றான் ஆனால் பாட்டி அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை, பாட்டி எங்கே போகல, உங்களை விட்டு போகவே மாட்டேன், உங்களை விட்டு போகவே மாட்டேன்.
சரி சாப்பிடுங்க
ஆமாம், பாட்டி பாட்டி இருந்தாங்க, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கப்பா. அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கட்டும். அதுங்காட்டிலையும் நம்ம செய்முறை விளக்கம் என்னென்னு பார்த்துட்டு வந்து திரும்ப சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த நீர் உருண்டை செய்கிறதுக்கு இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் எடுத்து போட்டிருக்கேன் நான். புழுங்கல் அரிசி மூணு மணி நேரம் ஊற வச்சு நல்லா அலசிட்டு வச்சுருக்கேன். இப்போ கிரைண்டரில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ மாவு கிரைண்டரில் அரைச்சிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிட்டு வந்திருக்கேன். தண்ணியும் ரொம்பலாம் ஊற்றலை பாருங்கள், கொஞ்சம் திக்காகவே தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு போக்குவரத்து ஜாமான் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ தாளிச்சுக்குவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம் ஃபஸ்ட்டு, போதும். அதுக்கு முன்னாடி வாழ்த்து சொல்லிடலாம் வாங்க. பாரதி சுரேஷ்னு அவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்கம்மா.
அப்படியா? நோய் நொடி இல்லாமல் நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் கோகுல்குமார் அவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நல்ல மணமகள் அமைஞ்சி நான் சட்னா கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் மகாலட்சுமின்னா அவங்க அம்மா வந்து வீடு கட்டி குடி போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? அவங்க சீக்கிரம் அவங்க நினச்சபடி வீடு கட்டி குடி போகணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். அவங்க நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க, குலதெய்வத்துக்கு செய்யுங்க, அதுதான் நல்லது. சட்டுன்னு நீங்கள் குடி போகலாம் வீடு கட்டி.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போயிட்டு வாங்க.
இப்போ தாளிச்சுக்குவோமா? பார்த்தீங்களா, எண்ணெய் சட்டி புதுசாக வாங்கிட்டு வந்தாச்சு. அலுமினியம் எண்ணெய் சட்டியில் சமைக்காதீங்கக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. சரின்னு புதுசாக வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து இண்டோலியம் எண்ணெய் சட்டி. நான்ஸ்டிக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன், அதுவும் எனக்கு ரொம்ப விருப்பம் இல்லை அதில் செய்கிறதுக்கும். சரின்னு இண்டோலியம் ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு, அதில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். இப்போ கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பட்டை மிளகா புட்டு வச்சுருக்கோமா, அதை போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லோரும் வெங்காயம்லாம் போட மாட்டாங்க. நான் எங்களுக்கு பிடிக்கும் அந்த வெங்காய ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்கும். நான் எப்போவுமே நீர் உருண்டை செஞ்சேன்னா வெங்காயம் போட்டுக்குவேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போட வேண்டியதில்லை. ஆனால் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே வாசமாக நல்லாயிருக்கும். யாரெல்லாம் போடுவீங்க போட மாட்டீங்கன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். போடாத நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி, பிடிச்சிருந்தா செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். எ எனக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து வெங்காயம் எங்களுக்கு வந்து வெங்காயம் போட்டால் தான் பிடிக்கும். அதனால் நான் வெங்காயம் போட்டுக்குவேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தேங்காய் பூ நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு தேங்காய் போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த மாவை அதோட போட்டுக்கலாம். நான் மாவு கெட்டியாகவே தான் நல்லா அரைச்சிருக்கேன். நீங்கள் தண்ணி அரைச்சிருந்தீங்கன்னா ரொம்ப நேரம் வதக்குற மாதிரி இருக்கும். கொட்டி போச்சு. இப்போ இதை உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வதக்கிக்குவோம். செத்த நேரம் வதக்கினோம்னா கெட்டியாயிடும். வதக்கையிலே நல்லா வாசம் வருது. அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது, உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம உரு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ ஆறி இருக்குது, உருண்டை பிடிச்சிக்கலாம். எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயம்லாம் போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எல்லோரும் போட மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்ப வளவளன்னு உருண்டையை பிடிக்க வேண்டாம். கொஞ்சம் அந்த மாதிரி கரடு முரடாக இருந்தால் தான் அது நீர் உருண்டையாகவே நல்லாவே இருக்கும். நாங்கள் இப்படி தான் செய்வோம். நல்லா வள வள வளன்னு உருண்டையாக அந்த மாதிரியெல்லாம் பிடிக்கிறதில்ல. சும்மா உருண்டை பிடிச்சி அப்படியே வச்சுருவோம். அம்மா எங்கே காணோம் அப்படின்னு நினப்பீங்க. அம்மா எங்கே போயிருக்காங்கன்னா அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க. பக்கத்தில் தான் பக்கத்தில் தான் இருக்காங்க அக்கா வீடு, அங்கே போயிருக்காங்க. அக்கா பையன் மலைக்கு போகிறாங்க நாளைக்கு, அதுக்காக பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போனாங்க. சரி போயிட்டு வரட்டும், அவங்க வரங்காட்டிலையும் நம்ம செஞ்சு வச்சிடலாம். சுட சுட டீக்கும் இந்த நீர் உருண்டைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஆனால் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இட்லி பானையில் தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டையை அதில் வச்சுக்கலாம்.
இப்போ எல்லாம் அழகாக உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இது ஒரு கால் மணி நேரம் வேகட்டும், மூடி வச்சுருவோம். வெந்துருச்சான்னு பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். எங்கள் வீட்டு இட்லி பானை சாதாரணமாக திறக்க முடியாது, இப்படி தான் இப்படி தான் திறக்கணும். அப்படியே அழுத்தமாக பிடிச்சிக்கும். இப்போ சூடாக ஒன்று எடுத்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். அப்பா நல்லா வெந்துருச்சு. கையில் எடுத்து இப்படி பார்த்தோம்னா அந்த ஒட்டலையா நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கிக்கலாம். ஆவி பறக்க நீர் உருண்டையை கொண்டு அம்மா அப்பா கொடுத்துட்டு வந்துடுவோம். வாங்க போய் பார்க்கலாம். வீட்டுக்கு வந்துட்டாங்களா இல்லையான்னு தெரில, வாங்க போய் பார்ப்போம். சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்குதான்னு.
சூப்பர்மா.
நானும் இன்னும் சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஆ அருமையாக இருக்குமா.
ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காய் பூ நிறையா போட்டோமா, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமாம், அதான் நல்லா இருக்கு.
ம் வெங்காயம்லாம் போட்டு நம்ம செய்கிறோம்லமா, சில பேர் வெங்காயம் போட்டு செய்ய மாட்டாங்க.
ஆ ஏன்
அது என்னமோ எல்லாருக்கும் பிடிக்காது போல இருக்குது.
என்ன சொல்லுது, நல்லா இருக்கும், அதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
ம்
தேங்காயெல்லாம் நிறையா போட்டு செஞ்சுருக்கோமா, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
நீங்களும் இது மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த பாட்டி எப்படி பார்த்துட்டு சாப்பிடுதுன்னு பாருங்க. இருண்டை அப்படி இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. நீ
நல்லா இருக்குதாப்பா?
நல்லா சூடாக நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது நீர் உருண்டை. நல்லா பொழுது போன நேரத்தில் நல்லா சூடாக நீர் உருண்டை செஞ்சு கொடுக்குறியா? நானும் சூடாக சூடாக நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
நல்லா அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க. நல்லா சூப்பராக இருக்குது.
என்னை திட்டுறியடா, பொறையுது எனக்கு.
பாய்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். நீர் உருண்டை நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.